வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நெஞ்சொடு கிளத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நெஞ்சொடு கிளத்தல். குறள் 1246. கலந்துணர்த்தும் காதலர் கண்டால் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சு. கலந்துணர்த்தும் காதலர் கண்டால் புலந்துணராய் பொய் காய்வு காய்தி என் நெஞ்சு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். என் நெஞ்சே, ஊடிய போது கூடி ஊடல் உணர்த்தவல்ல காதலரை கண்டபோது நீ பிணங்கி உணரமாட்டாய், பொய்யான சினங்கொண்டு காய்கின்றாய். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவனை நெருங்கி அறிந்தும் அவனை காணும் பொழுது மனம் வேறுபட்டு இறைவனை உணராமல் பொய்யான மாய நிலையில் வெறுப்புற்று அழிகின்றேன் என் நெஞ்சே. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவனை நெருங்கி அறிந்தும் அவனை காணும் பொழுது மனம் வேறுபட்டு இறைவனை உணராமல் பொய்யான மாய நிலையில் வெறுப்புற்று அழிகின்றேன் என் நெஞ்சே. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.